ஹாய் காய்ஸ், இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் அப்படியே என்ன பண்ணுறாங்க பாருங்க.
கெஸ்ட்டுன்னு உடனே வந்துட்டு எல்லாம் என்ன கண்ணுக்கு ஒன்றுமே தெரியலன்னு தேட போகிறாங்க. ஈசல் வந்து
இங்கே பாருங்க, ஈசல் வந்திருக்காங்க பாருங்க எங்கள் லைட்டில். இங்கே பாருங்க, இவனுங்கெல்லாம் ஒன்று ஒன்றா விரட்டி விரட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த பயலுவெல்லாம் வாட்டு பயலுவ குதிச்சு குதிச்சு அவங்க மேலாம் போய் போய் உக்காந்து உக்காந்து எந்திரிக்குது. இங்கே பாருங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க. ஒரு ஒருத்தரை விரட்டி விரட்டி பிடிக்கிறானுங்க.
நேற்று நைட் அப்படிதான் இது சாப்பாடு வைக்க போகிறப்ப மோனா வந்து கீழே இருந்து கலப்பம்பூச்சி, அது என்னன்னு தெரியல, கலப்பம்பூச்சி சைஸில் ஒரு பூச்சியை கொண்டாந்து மாடியில் விட்டான்.
ஆ ம்
இது இது அது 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 நானும் சேர்ந்து அந்த கலப்பம்பூச்சியை ஓட விட்டு அடிச்சு கொன்னே போட்டு வச்சுங்க. நான் சொல்றேன், டேய் அவன் செத்துட்டான்டா அப்படிங்கிறேன்.
இல்லை, இங்கே பாரு மொரா, என்னதுடா இது?
விடலை.
நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கு மொரா. பாருங்க, வயறு கியர்லாம் கீழே தள்ளி எப்படி பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க. விரட்டிக்கிட்டு திரியிறாங்க நாலு பேரும். குண்டூசி புடி புடி புடாத புடி. அது பெருசா இருந்தா விரட்டி பிடிக்கலாம், ரொம்ப குட்டி குட்டி ஈசலா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் இந்த ஒரு லைட்டு மட்டும்தான் இருக்குது. வீட்டுக்குள்ள எல்லாம் லைட் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஒரு லைட் எரியறதால எவ்வளோ பூச்சி இருக்கு பாருங்க. அதுவும் நூலாம்படையெல்லாம் போய் ஒட்டிச்சு. வெளியில எல்லாம் இருட்டாக இருக்கு பாருங்க, லைட்டே இல்லை. எல்லாருமே ஆஃப் பண்ணிட்டாங்க லைட்டை. ஆஃப் பண்ணால் இவனுங்களுக்கு தான் நல்லா கொண்டாட்டமாக இருக்குது. இந்த லைட்டு போட்டோன்னா பாருங்க எப்படி துள்ளி துள்ளி ஓடிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க. ஏய் திங்க கூடாதுடா, திங்காத. ஐயோ திங்கிறாங்களே, தின்னா என்ன ஆயிட போகுதுடா, திங்காதீங்கடா பாவி பயலுவலா. வேற பொத்தி பொத்தி பிடிக்கிறானுங்க. பாய் பாய் சொல்கிறான் குண்டூசி, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லுனா ஓடி போயிட்டான் குண்டூசி. பாய் தானடா சொல்ல சொன்னேன், அதுக்கேண்டா பயந்து ஓடுற?